ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் அவங்களோட ரேசிங் டீமில் ஜெர்சிலையும் சரி அண்ட் அவரோட கார்லையும் சரி நம்ம தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தோட லோகோவையும் அண்ட் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை அந்த லோகோவையும் பொறிச்சதுனால உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்போ ரீசெண்டாக நம்ம தல அஜித் சாருக்கு நன்றியை தெரிவிச்சிருக்காரு. அதில் அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இந்த வெற்றியின் மூலம் சர்வதேச அளவில் கார் பந்தயத்தில் இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் பெருமையடைய செய்துள்ள அஜித் சாருக்கு அவருடைய குழுவினருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சர்வதேச போட்டியின் போது நம்முடைய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் SDAT லோகோவை கார் ரேசிங் உபகரணங்கள் மற்றும் ஜெர்சியில் பயன்படுத்தியதற்காக தமிழ்நாடு அரசு சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அஜித்குமார் ரேசிங் டீம் டிராக்கில் இன்னும் பல வெற்றிகள் குவிக்கட்டும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் இதுக்கு நம்ம தல அஜித் சார் சைட்ல இருந்தும் பதில் கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டின் மாண்புமிகு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் தமிழ்நாடு இந்திய மக்களுக்கு அஜித்குமார் மற்றும் அவரது ரேசிங் அணி தனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறது. உங்கள் அன்பும் ஆதரவும் எப்போதும் எங்களுக்கு துணை நின்று வந்துள்ளன. எங்களின் அடுத்த கட்ட பங்கேற்பு அப்படின்னு சொல்லி அடுத்த ஷெட்யூல அங்க கொடுத்திருக்காங்க. அண்ட் உங்களின் அன்பும் ஆதரவும் வாழ்த்துக்களும் எப்போதும் எங்களுடன் இருக்கும் என நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கிறோம். அஜித்குமார் மற்றும் அவரது அணி மேலும் உயர்ந்த இலக்குகளுக்காக தங்கள் முழு மனதும் உடலும் அர்ப்பணித்து செயல்பட உள்ளனர் அப்படின்னு சொல்லி நம்ம தல அஜித் சார் சைட்ல இருந்து இந்த ஒரு நோட்டீஸை ரிலீஸ் பண்ணிருக்காங்க.